ஆப்கானிஸ்தானினுடைய ட்ரேடு மினிஸ்டர் அசிசி இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் முத்தக்கி போன மாதம் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது அதை தொடர்ந்து அவங்களுடைய ட்ரேடு மினிஸ்டரும் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்த பாகிஸ்தானை எப்படியாவது ஒழிச்சு கட்டிட்டு ஆப்கானிஸ்தான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ரூட் எப்படியாவது கிடைக்காதா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்தியாவினுடைய சபகர் போர்ட் ஈரானில் இருக்க, அது வழியாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக பண்ணாலுமே திபெத் வழியாக இந்தியாவை ஆக்சஸ் பண்ணி இந்திய துறைமுகங்கள் வழியாக மற்ற நாடுகளுக்கு ஆப்கானிஸ்தான் பொருளை எப்படியாவது ஏற்றுமதி பண்ணணும், இந்த பாகிஸ்தானை நம்பி இருக்கிறத நம்ம எப்படியாவது குறைக்கணும், அதை அவங்க ஒரு அட்வான்டேஜை எடுத்து நமக்கு தேவையில்லாத தலைவலியை கொடுக்காங்க அப்படின்னு ஆப்கானிஸ்தான் முழுக்க முழுக்க இந்தியாவுடைய பொருட்களை வாங்குதோம், இந்தியா கூட ட்ரேடு பண்ணுதோம், இந்திய மருந்துகளை வாங்குறோம், தரமற்ற பாகிஸ்தான் மருந்துகளை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவங்களோட ட்ரேட் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறது அப்படின்றது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக பார்க்கப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.